இந்த உலகத்தில் மனிதன் வாழுகின்ற வாழ்க்கை ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் மனிதன் உருவாக்குகின்ற பொருள்களுக்கு மனிதன் உத்தரவாதம் கொடுக்கிறான். இந்த மைக்கை எடுத்துக்கொண்டாலும் இது எவ்வளவு காலம் பாவிக்கும் அப்படி என்ற ஒரு உத்தரவாதத்தை மனிதன் கொடுக்கிறான். ஆனால் அதை உருவாக்குற மனிதன் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்வான் என்ற உத்தரவாதம் இந்த உலகத்திலே கிடையாது. அவனுடைய அந்த உத்தரவாதம் அல்லாஹுக்கு மாத்திரமே தெரியும். மனிதன் இந்த உலகத்தில் கட்டுகிற வீடு, வாங்குகிற வாகனம், அவன் சேர்த்து வைத்த சொத்து, இது எல்லாத்துக்குமே ஒரு உத்தரவாதம் உண்டு. ஆனால் இந்த மனிதன் எதற்காக இந்த உலகத்தில் அவனுக்கு தேவையான பொருட்களை அல்லது வீடு வாசல்களை அல்லது சுகம் சொத்துக்களை சேர்க்கிறானோ அந்த மனிதனுக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை தான் இந்த உலகத்திலே இருக்கிறது. நமக்கு தெரியா நம்ம இந்த உலகத்தை விட்டு எப்ப போவோம் அப்படின்னு தெரியா. ஆரோக்கியமாக இருக்கிற நேரம் கொஞ்சம் பேர் போயிடுவாங்க, நோயாளிகளாக இருக்கிற போது கொஞ்சம் பேர் போயிடுவாங்க, நல்ல திடகாத்திரத்தோடு பலசாலியாக இருக்கிற போது, இளமையோடு இருக்கிற போது, சிறுபராயத்தில் இருக்கிற போது யார்கிட்டையும் சொல்லாம போயிடுவாங்க. ஏன்னா மலக்குல் மௌத்துக்கு இவர் நல்லவர், இவர் கெட்டவர், பாவம், நோயாளி, வயதாளி, சிறியவர், பெரியவர், ஆண் பெண் என்ற வேறுபாடெல்லாம் மலக்குல் மௌத்துக்கு கிடையாது, தெரியாது. மலக்குல் மௌத்து என்பவர் அல்லாஹ் எதை இந்த உலகத்தில் கட்டளையிட்டானோ அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். நமக்கு தான் பாவம் சின்ன பிள்ளை, பாவம் பெரியாள், பாவம் நோயாளி, பாவம் ஆம்புல, பாவம் பெண், இப்படி என்ற ஒரு பாகுபாடு இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல வாழுகிற போது இந்த சஹாபாக்களை எப்படி பயிற்றுவிக்கிறாங்க பாருங்க. இந்த மறுமைக்காக ரசூலை எப்படி தயார்படுத்துறாங்க பாருங்க. புகாரில பதிவு செய்யப்பட்ட செய்தி. ஹத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தன், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் இப்படியே ஒரு பொக்ஸ் வடிவமான ஒரு பெட்டியை ரசூலா கீறுறாங்க. இப்படியே ஒரு பொக்ஸ் வடிவமான சதுர வடிவமான ஒரு பொக்ஸ ரசூலா கீறுறாங்க. கீறி விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சதுர வடிவமான அந்த பொக்ஸுக்குள்ள, அந்த பெட்டிக்குள்ள அப்படியே ரசூலா ஒரு நேர் கோட்டை கீறுறாங்க. அந்த கோடு அந்த சதுர வட்டமான அந்த சதுர பொக்ஸான அந்த கோட்டை விட்டும் தாண்டி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கீறிய அந்த நேர் கோட்டுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி ரசூலுல்லாஹ் சின்ன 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 இந்த பக்கமும் சின்ன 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 கோடுகளை ரசூலுல்லாஹ் போடுறாங்க. ரசூலுல்லாஹ் இந்த மனிதனுடைய வாழ்க்கைய, மனிதனுடைய அவாவை, மனிதனுடைய ஆசைய, மனிதனுடைய எதிர்பார்ப்பை, மனிதனுடைய அஜலை எப்படி ரசூலுல்லாஹ் ரத்தின சுருக்கமாக விளங்கப்படுத்துறாங்க பாருங்க. அந்த சதுர வட்டத்தை ரசூலுல்லாஹ் கீறிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த சதுர வட்டம்தான் மனிதனுடைய அஜல்.
அந்த பொக்ஸ் தான் மனிதனுடைய அஜல். அந்த கோடு இருக்கு தானே, இதுதான் மனிதன். அந்த சதுர வட்டமான அந்த கோட்டை விட்டும் அந்த பொக்ஸை விட்டும் வெளியில வந்துச்சு, அது மனுஷனுடைய எண்ணம், கற்பனை. அந்த சின்ன சின்ன கோடுகள் இரண்டு பக்கமாகவும் கீறினாங்களே, அந்த கோடுதான் மனிதனுடைய ஆசைகள், மனிதனுடைய அவா. சுபஹானல்லாஹ், ரசூலா சொல்லிட்டு சொல்றாங்க, மனிதனுடைய இந்த அஜல், இந்த மனிதன் அவனுடைய எண்ணத்தை அவனுடைய அஜலை விடவும் அவனுடைய அஜலை விடவும் அவனுடைய கற்பனை, அவனுடைய எண்ணம் பெருசாக இருக்கிறது. அந்த எண்ணத்தை அவன் அடைவதற்கு முன்னர் அவனுடைய அஜல் அவனை வந்து அடைந்து கொள்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உண்மைதானே தோழர்களே? எத்தனையோ பேரை இந்த உலகத்துல பார்க்கிறோம். சில நேரங்கள்ல ஆசை ஆசையாக ஒரு வீடு கட்டுவாங்க, வீட்டுக்கு குடி போறதுக்கு காலம் இருக்காத மூத்தாயிடுவார். ஆசை ஆசையாக ஒரு வாகனம் வாங்குவாரு, ஒரு மாசம் போயிருக்காது, வாகனம் இருக்கும், ஆள் இருக்காது. ஒரு உம்மாவுக்கு என்று அழகு பார்த்து பார்த்து ஒரு அறை கட்டுவார், உம்மா மௌத்தா போயிடுவாங்க, அறை இருக்கும், அந்த அந்த ரூம் இருக்கும். இந்த உலகத்துல மனுஷன் எவ்வளவுதான் அவனுடைய ஆசைகள் அவாக்கள் இருந்தாலும் இந்த அல்லாஹ்வுடைய அஜல் வந்துட்டும் என்றால் அவனுடைய ஆசைகள் எல்லாம் அடங்கி போகின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கும் உங்களுக்கும் படிப்பினையாக இவ்வளவு அழகான ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் விளங்கப்படுத்துகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இப்படியான இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற இந்த அஜல மனுஷன் முடித்து கொண்டு அடுத்த ஒரு வாழ்க்கைக்கு மனுஷன் போக வேண்டி இருக்கிறது. அதனால அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கணுமாக இருந்தால் இந்த வாழ்க்கையை நாங்க சிறப்பித்து காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனண்டா நான் பின்னால சொல்லுகிற ஹதீதுகளையும் குர்ஆன் வசனங்களையும் பார்த்தால் சுபஹானல்லாஹ், அந்த மஹ்ஷர் மைதானம் என்பது, அந்த மறுமையுடைய நிகழ்வு என்பது எவ்வளவு பயங்கரமானது என்பதை இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு உதாரணம் சொல்லி ஒரு மனிதர் எப்படி விளங்கப்படுத்துவாரோ அப்படி அல்லாஹ் நமக்கு புரிகிற அளவுக்கு நம்ம கண்ணால இந்த உலகத்துல காண்றோமே சின்ன சின்ன விஷயங்கள், அதை சொல்லி சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மஹ்ஷருடைய அந்த மறுமையுடைய நிகழ்வை அல்லாஹு தஆலா மனிதனுக்கு இந்த உலகத்தில் உயிரோடு வாழுகிற காலத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஞாபகப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த மஹ்ஷர் என்பது, மஹ்ஷர் என்றால் அதனுடைய அர்த்தம் மனிதர்கள் எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படுகிற ஒரு நாள். நாங்க அதை இந்த உலகத்துல ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆமன்து பில்லா வ மலாயிகா வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர். மறுமை நாளை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம், மறுமையில் நாங்கள் எழுப்பப்படுவோம் என்பதை நம்பி இருக்கிறோம். இந்த உலகத்தில் அதை நம்பாமல் ஒரு மனிதன் வாழ்வானாக இருந்தால் அவன் முஸ்லிமாக இருக்க முடியாது. அவனுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவன் இந்த உலகத்தில் காபிராகி விடுவான். அவனுக்கு மறுமையில் சுவர்க்கம் கிடையாது. அவன் நரகவாதியாகி விடுவான். இதுதான் இஸ்லாத்துடைய மிக பிரதானமான ஒரு கோட்பாடு. அந்த மறுமை என்பது இந்த உலகத்தில் உள்ள நல்லவர்கள், கெட்டவர்கள், இந்த உலகத்தில் பிறந்த முதலாவது மனிதர், இந்த உலகத்தில் பிறக்க இருக்கிற இறுதியான மனிதர், அத்துணை பேர்களும் ஒன்று சேர்க்கப்படுகிற ஒரு நாள் தான் அந்த மஹ்ஷர் என்று சொல்லுகிற அந்த ஒரு நாள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாளை அல் குர்ஆன் எப்படி சொல்கிறது என்பதை உதாரணத்தோடு அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான். பாருங்கள், அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஜ் ஒன்று இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்ற செய்தியை பாருங்க. யா அய்யுஹன் நாஸ், அல்லாஹ் சில நேரங்கள்ல குர்ஆனில மனுஷர்கள் என்று பொதுப்படையாக அழைப்பான். சில நேரங்கள்ல குர்ஆனில ஈமான் கொண்டவர்களே அப்படி என்று அல்லாஹு தாலா ஒரு சாராரை மட்டும் அழைப்பான். அல்லாஹ் இந்த வசனத்துல அழைக்கிற போது யா அய்யுஹன் நாஸ், இந்த உலகத்தில் வாழுகிற ஒட்டுமொத்த மக்களையும் அல்லாஹு தாலா அழைக்கிறான். ஏனென்றால் அந்த மறுமையுடைய நாள் என்பது ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் உரியது. நல்லவன், கெட்டவன், இறைவனை ஏற்றுக்கொண்டவன், இறைவனை மறுத்தவன், பாவி, சிலை வணங்கியவன், நாஸ்திகன், எப்படி இந்த உலகத்தில் மனுஷன் வாழ்ந்தானோ அப்படிப்பட்ட அத்துணை மனிதர்களுக்குமான ஒரு நாள் தான் மறுமையுடைய நாள் என்பது. அது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமான ஒரு நாள் அல்ல, இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் ஒரு சொந்தமான ஒரு நாள் அல்ல, நபிமார்களுக்கு மாத்திரம் ஒரு சொந்தமான விசாரணை அல்ல, இந்த உலகத்திலே வாழ்ந்த கஷ்டவாளிகளுக்கான ஒரு நாள் அல்ல, இந்த உலகத்தில வாழ்ந்த எல்லா மனிதர்களுக்குமான ஒரு நாள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அதனாலதான் ரசூலுல்லாஹ் இந்த உலகத்துல தூங்குற நேரத்துல தூங்குற நேரத்துல அடிக்கடி ஒரு துவா கேட்பாங்க. என்ன துவாண்டா? அல்லாஹும்ம கினி அதாபக்க யௌம தபுஅது இபாதக். யா அல்லாஹ், யா அல்லாஹ், மக்களை எல்லாம் எழுப்புகிற அந்த மறுமையுடைய நாள் இருக்கிறது, அந்த நாளையில எனக்கு வேதனையில இருந்து, துன்பத்தில இருந்து, அதாபுல இருந்து என்ன பாதுகாத்துடியா அல்லாஹ் அப்படி என்றுதான் ரசூலுல்லாஹ் தூங்குகிற போது இந்த துவாவை ஓதாம ரசூலுல்லாஹ் தூங்கவே மாட்டாங்களாம். ரசூலுல்லாஹ் தூங்கவே மாட்டாங்களாம். இந்த மறுமையுடைய நிகழ்வை படிக்கிற நேரம் உங்களுக்கு ஒரு ஆசை வரும் ரசூலுல்லாஹ் மீது, நமக்கு ஒரு பற்று வரும் ரசூலுல்லாவை நேசிக்கணும் என்று, நமக்கு ஒரு ஆசை வரும் ரசூலுல்லாஹ் வாழ்ந்த மாதிரி வாழணும் என்று, நமக்கு ஒரு ஆசை வரும் நம்ம ரசூலுல்லாஹ் மாதிரி உடுக்கணும் என்று, நமக்கு ஒரு ஆசை வரும் நம்ம தாடி வைக்கணும் என்று, நமக்கு ஒரு ஆசை வரும் பிள்ளைகளுக்கு இந்த ரசூலுல்லாஹ்வுடைய மகத்துவ பத்தி சொல்லிக் கொடுக்கணும் என்று. ஏண்டா பின்னால வார ஒரு ஹதீஸ பார்த்தா எல்லா நபிமார்களுடைய சிந்தனைகளும் ஒன்றாக இருக்கும், ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய சிந்தனை மாத்திரம் வித்தியாசமாக இருக்கும்.